சம்பாதிக்கிற வயசை விட்டுறாத சம்பாதிக்கிற வயசை விட்டுட்டீன்னா மறுபடியும் கஷ்டப்படுவேன் ஓடுற வயசில் ஓடிடு விளையாடுற வயசில் விளையாடு ரெஸ்ட் எடுக்கிற அப்போ தான் ரெஸ்ட் எடுக்க முடியும் இல்லை ரெஸ்ட் எடுக்கிற வயசில் நாயா போயா ஓடணும் அப்போ உடம்பு ஒத்துழைக்காது அது மரண வேதனை புரியுதா அது மரண வேதனை அதுக்கு இப்பவே ஓடிடு நீ மறுபடியும் கடையில் விழுந்தாக்க உன்னை பார்த்துக்க போட்டி இருக்கும் அம்மாவாசை டவுசருக்கு சண்டை போடுற மாதிரி பாட்டிக்கு நான் தான் சாப்பாடு கொடுப்பேன் யார் பக்கத்தில் வராதிங்க பாட்டி சாப்பிட்டாங்களா பாட்டி ஜூஸ் குடிச்சாங்களா பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு புரியுதா நல்லா சம்பாதிச்சிட்டு நீ கிடையில் விழுந்தா கூட உன்னை தாங்குற கால் இருக்கும் நீ சம்பாதிக்காம கடையில் விழுந்தன்னா உனக்கு படுக்க வைக்கிற கூட அந்த வீட்ல இடம் இருக்காது உன்னை தூக்கி ரோட்டில் போட்டுருவாங்க புரியுதா வயசையும் இளமையும் சம்பாதிக்கிறத விட்டு வேற என்டர்டைன்மெண்ட்லாம் தொலைச்சிடாதீங்க சம்பாதிக்கிற வயசை நாயா போய சம்பாதிங்க கவனம் ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக வைங்க உங்க ஃபேமிலி செட்டில் பண்ணோன்னு நினைங்க செட்டில் பண்ணுறது விட்டுறாதீங்க நீங்களும் செட்டில் ஆயிக்கோங்க அப்புறம் கூட அப்படியே வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க இல்லையா